நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட நேர்காணல் காண போறோம்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு வழக்கறிஞர் சரவணன் அவர்கள்ட்ட நேர்காணல் காண போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார். சார் முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள். விடுதலை சிறுத்தை கட்சி வந்து அங்கீகாரம் பெற்றுட்டாங்க 2 தொகுதியில ஜெயிச்சு. அதனால உரிமைக்களம் யூடியூப் சேனல் சார்பாக ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக்க நன்றி தம்பி, மிக்க நன்றி.
சரிங்க சார். சார் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், அன்புமணி ராமதாஸ் வந்து நான் பானையை உடைக்கிறது தான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ அதன் மூலமாக அவர் வந்து ஒவ்வொரு தேர்தல் காலகட்டத்திலுமே வந்து ஜாதி வரியை தூண்டுற மாதிரி தான் நமக்கு தெரியுது, சரிங்களா? ஸோ ஜாதி வரியின் தூண்டுவதன் மூலமாக பாதிக்கப்படுகின்ற மக்கள் யாருன்னா வன்னிய சமுதாய மக்கள் தான். ஸோ உங்களுடைய பார்வையில வந்து அந்த வன்னிய சமுதாய மக்கள் மீளுவாங்களா, இல்ல அன்புமணி ராமதாஸ் மூலமாவே வீழ்ந்து போவாங்களா, எப்படி நீங்க பாக்குறீங்க?
90 காலகட்டத்தில் துவங்கி தொடர்ந்து வந்து அங்கே வந்து திமுகவிலும் அதிமுகவிலும் மாறி மாறி வந்து கூட்டணி அமைச்சு அங்கே மிக வலுவா வந்து ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா அது paatali makkal katchi தான் அப்படிங்கிற ஒரு மாயையை வந்து உருவாக்கி அதன் மூலமாக வந்து மத்திய அமைச்சரவையில வந்து இடம் பிடிச்சு அதே போல மாநில அரசியல்லையும் ஏறத்தாழ வந்துட்டு 25 சீட்டுகள் வரைக்கும் வந்துட்டு எம்எல்ஏ சீட்டு வாங்கக்கூடிய அளவுக்கு கூட்டணியில வந்து பேசக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய கட்சியா வந்து வளர்ந்துகிட்டு இருந்த ஒரு paatali makkal katchi இன்னைக்கு காணாம போயிருக்கிறாங்க. அதற்கு காரணம் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு தான்.
ம் ம்
viduthalai siruthaigal katchi துவக்கத்திலிருந்தே சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை அப்படிங்கிற மைய முழக்கத்தை மையமா வச்சு முன்னெடுத்து சாதி ஒழிப்பு அரசியலை வந்து தமிழ்நாட்டில் நாள்தோறும் பேசி இன்றைக்கு அது விளிம்பு நிலை சமூக மக்களுடைய ஒட்டுமொத்த விளிம்பு நிலை சமூக மக்களுடைய விடுதலையை பேசுகின்ற ஒரு அரசியல் இயக்கமாக தன்னை அடையாளப்படுத்துகிறது. சாதி இயக்கமாக கட்டமைக்க முயன்ற ராமதாஸ் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சாதி இயக்கமா அடையாளப்படுத்தி பிம்பப்படுத்த முயற்சி பண்ணி இன்னைக்கு சொந்த சமூக மக்களாலேயே புறக்கணிக்கப்படக்கூடிய ஒரு இயக்கமா வந்து paatali makkal katchi மாறி இருக்கு.
ம் ம் ம்
ஆனா வன்னியர்களுடைய வாக்கு சதவீதம் பார்த்தோம்னா, நான் அந்த வாக்கு எண்ணிக்கைக்கு போயிருந்தேன்.
ம் ம்
chithambaram தொகுதியில அரியலூர்ல வந்துட்டு அவங்க வந்து வாக்கு எண்ணும் போது நான் வந்து அங்கே வந்து ஒரு கவுண்டிங் ஏஜென்டா போயிருந்தேன். அங்கே உள்ள பார்க்கும்போது வன்னியர்கள் மிக பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய ஜெயங்கொண்டம் அங்கே வந்து மிகப்பெரிய அளவுல வந்துட்டு போன தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் பார்த்தோம்னா வாக்கு வித்தியாசம்ங்கிறது மிக குறைவு. போன தேர்தலில் 30,000 வாக்குகள் பின்தங்கி இருந்த தலைவர் thirumavalavan வந்து இந்த முறை வந்துட்டு வெறும் 5,000 வாக்குகள் தான் வந்துட்டு வித்தியாசமே இருந்தது ஜெயங்கொண்டம் தொகுதியில.
ஜெயங்கொண்டம் தொகுதியில.
எங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்தது.
ம் ம் ம்
ஏன்னா வன்னியர்களுடைய மிகப்பெரிய செல்வாக்கு, காடு வெட்டி குரு வந்துட்டு ஜெயிச்ச அந்த தொகுதி.
ம் ம் ம்
அதே போல வந்து அரியலூர்லையும் தான் மிக குறைவான வாக்கு வித்தியாசம் தான்.
ம் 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 ம்
ஆனா மக்கள் மிக பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய புவனகிரி, chithambaram, காட்டுமன்னார் கோயில், இன்னொரு தொகுதி குன்னம், இந்த தொகுதியில மிக பெரும்பான்மையா வந்து முன்னிலையில வந்து போயிட்டாரு.
ம் ம் ம். இப்ப
அப்ப வன்னியர்களுடைய வாக்கு மிக பெரும்பான்மையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கிடைச்சிருக்கு, தலைவர் Thirumavalavan க்கு கிடைச்சிருக்கு.
ம் ம் ம்
1,03,000 வாக்குகள் வித்தியாசத்துல இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம்
அப்ப சாதி ஒழிப்பை விரும்புகிற வன்னியர்கள் இருக்கிறாங்க.
ம் ம் ம்.
சாதி உணர்வை தூண்டுகின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அரசியல் தேவையற்றது அப்படின்னு சொல்லி வன்னியர்களே வந்துட்டு நினைச்சுதான் இன்னைக்கு வன்னிய மக்களுடைய வாக்குகளை பெற்று இன்னைக்கு வந்து viduthalai siruthaigal katchi ஒரு தேசிய கட்சியை, ஒரு மாநில தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியா வளர்ந்துருக்கு.
இப்ப இன்னொரு கேள்வி சார், போன முறை திருமா அவர்கள் வந்து ஒரு சொற்பமான வாக்கு வித்தியாசம் தான் வந்து வெற்றி பெற்றாரு சரிங்களா? அப்ப சொற்பமான வாக்குன்னு வர்றப்ப வன்னிய சமுதாய மக்களே போனோட திருமா அவர்களை புறக்கணிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிற முடியும். ஆனா இந்த வட்டம் அவருடைய வெற்றி சதவீதம் என்பது ரொம்ப அதிகம். கிட்ட ஏறக்குறைய 1,03,000 4,000 வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காரு. அப்ப லட்சக்கணக்கில் வாக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்ப வன்னிய சமுதாய மக்கள் தான் திருமா அவர்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்ற மாதிரி தான் பார்க்க முடியுது. அப்ப வன்னிய சமுதாய மக்கள் வந்து அரசியல் தெளிச்சி அடைஞ்சிட்டாங்க, திருமா அவர்களை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம ராமதாஸை வந்து புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
நிச்சயமா. ஆனா நீங்க சொன்ன மாதிரி போன தேர்தல்லையுமே வந்துட்டு வன்னிய மக்களுடைய வாக்குகள் கிடைச்சதுனாலதான் தலைவர் திருமா ஜெயிச்சார். அதை பல மேடைகள்ல
இல்ல அதான் இப்ப இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க.
வந்துட்டு நன்றி உணர்வோட தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து பல முறை வந்துட்டு பதிவு செஞ்சிருக்கிறார்.
ம் ம்
ஏன்னா ஒரு 3.5 லட்சம் வாக்குகள் தலித் வாக்குகளா இருந்தாலுமே மீதி இருக்கக்கூடிய ஒரு 1.5 லட்சம் வாக்குகள்ல அவர் போன முறை வந்து 5 லட்சம் வாக்குகள் பெற்றிருந்தாரு.
ம் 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 ம்
இந்த முறை அதே 5,05,000 வாக்குகள் பெற்றிருக்கிறாரு.
ம் ம்
போன முறை வந்துட்டு எப்படி பார்த்தோம்னா ஒரு 3.5 லட்சம் வாக்குகள் வந்துட்டு தலித் வாக்குகளா இருந்தாலும் கூட பாக்கி இருக்கக்கூடிய ஒரு 1.5 லட்சத்துல வந்து ஒரு 50,000 வாக்குகள் குறைந்தபட்சம் வந்துட்டு இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவங்க, மாற்று சமூகமா இருந்திருந்தாலும் போன முறையுமே 1 லட்சத்துக்கும் குறையில்லாத வன்னியர்கள் வந்து வாக்களிச்சதுனாலதான் தலைவர் திருமாவளவன் ஜெயிச்சார்.
ம் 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 ம். அதான் இந்த வட்டம் வந்து அதாவது போன வட்டம் ஜெயிச்சிருக்காரு, இந்த வட்டம் வந்து எண்ணிக்கை ரொம்ப அதிகமா இருக்கு.
ஆமா,
அப்ப அதன் மூலமா வந்து ராமதாஸ் வந்து புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா பாமகவை?
புறக்கணிச்சிருக்கிறாங்க. அதாவது போன முறையுடைய வாக்கு சதவீதம் வேற, இந்த முறை வாக்கு சதவீதம் வேற.
ம்
இந்த முறை வந்துட்டு 11,50,000 வாக்குகள் chithambaram தொகுதியில பதிவாயிருக்குது.
ம் ம்.
அதுல இரண்டாவது இடத்துல வந்துட்டு அதிமுக இருக்கு.
ஆமா.
இது மூன்றாவது இடத்துக்கு இப்ப தள்ளப்பட்டிருக்கு paatali makkal katchi.
ஆ ஆ ஆ.
போன முறை அதிமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் பாஜகவும் வந்து ஒரே அணியில இருந்தாங்க, ஒரே அணியில் இருந்து தேர்தலை சந்திச்சாங்க.
ம் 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 ம்
அப்ப இந்த முறை வந்து எப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சியும் பாஜகவும் வந்து மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டதன் மூலமாக பாரதிய ஜனதா கட்சியினோட உறவு வச்ச பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது இயல்பாக ஒரு வெறுப்பு.
ம் ம். ஆமா.
இரண்டாவது, சொந்த சமூக மக்களையே வியாபாரம் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு வந்து அரசியல் புரிதல் இல்லாம அவருடைய தவறான முடிவுகள் மூலமாக மக்கள் அவர்களை இயல்பாகவே புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம் ம். மூணாவது களப்பணியும் ரொம்ப முக்கியம் இல்லையா? திருமாவர்கள் வந்து பார்லிமெண்ட்ல ஓபிசி மக்களுக்காக அந்த மருத்துவ மத்தியத்தூர்ல பேசுனது, வன்னியர் சமுதாய மக்களுக்காக பேசுனது, அதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம் அவரோட பேச்சு.
இப்ப நாடாளுமன்ற நடவடிக்கைகள்னு பார்த்துக்கிட்டோம்னா மிகச்சிறந்த நாடாளுமன்றவாதியா வந்து பொது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் மூலமாக, குறிப்பாக நக்கீரன், மற்ற ஆனந்த விகடன் இது போன்ற மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் மூலமாக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அவருக்கு விருது கொடுத்துருக்குறாங்க.
ம் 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 ம்
அதே போல வந்துட்டு அவருடைய நடவடிக்கைகள் அன்றாட வந்துட்டு அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே வந்துட்டு ஒளிபரப்பாகுது.
ம்
அப்போ தொடர்ந்து குரல் எழுப்பக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக வந்துட்டு இந்த தேசிய அளவுல மக்களுடைய பிரச்சனையை பேசக்கூடிய ஒரு நபராக வந்து தேசிய தலைவராக உருமாறி இருக்கிறாரு.
ஓம் பிர்லா கூட வந்து சிறந்த பார்லிமெண்டேரியன் சொல்லியிருந்தாரு.
கோவா முதலமைச்சர் வந்து கொடுத்தார்ல சிறந்த நாடாளுமன்றவாதின்னு சொல்லி.
ம் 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 ஆமா ஆமா. ம்
அப்ப தேசிய அளவில் வந்து கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் நடவடிக்கைகளை அந்த ரூல் மேக்கர், அந்த அவங்க சொல்ற மாதிரி பாலிசி மேக்கர்னு சொல்லுவாங்க, அதுதான் மிகச்சிறந்த பாராளுமன்றவாதியினுடைய இது.
ம் ம் ஆமா ஆமா. அவரோட வேலை.
அந்த மாதிரி நிறைய பாலிசிகளை வந்து அரசுக்கு வந்துட்டு எடுத்து சொல்லி அதன் மூலமாக இந்த மக்களுடைய பிரச்சனையை நாடாளுமன்றத்துல ஓங்கி ஒழிச்சவர்.
ம் அதனால வன்னிய மக்கள் அரசியல் போட்டுட்டாங்க.
இடஒதுக்கீடு சம்பந்தமாக எல்லா வகையிலும் இப்ப சமீப காலமாக வந்து பரவிக்கிட்டு இருக்கிற பழங்குடியினர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்காக வந்துட்டு நிறைய பழங்குடியினருடைய சமூகங்களை வந்துட்டு அவங்களாம் பிசியா இருக்கிறாங்க. எல்லா வகையிலும் ஏதோ ஒன்று வகையில இடஒதுக்கீடு பெறுறாங்க.
ம் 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 ம்
ஆனா வலுவான சமூகத்தினரிடம் வந்து இவங்களோட போட்டி போட்டு அந்த இடத்துக்கு வந்து வேலை வாய்ப்பு அவங்களால பெற முடியாது. அப்படிங்கிற அடிப்படையில இவங்களெல்லாம் வந்துட்டு பட்டியல் சமூகத்துல குறிப்பாக வந்து பழங்குடி சமூகத்துல சேருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கறது. அதே போல தேசிய அளவில் இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள், பிற்படுத்தப்பட்ட இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய பிரச்சனைகளை பேசுறது. குறிப்பா வந்து நீங்க சொன்னது போல இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஓபிசி மாணவர்களுடைய மருத்துவ கல்வியில மத்திய தொகுப்புல இடஒதுக்கீட்டை அவர் பெற்றுக் கொடுத்தது. இதெல்லாம் வந்து மிக முக்கியமான காரணம். இன்னைக்கு அவருடைய அந்த போராட்டத்தின் மூலமாக அவர் பெற்றுக் கொடுத்த அந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக இன்னைக்கு வந்து ஏறத்தாழ ஒரு வருஷத்துக்கு 4000க்கு மேற்பட்ட மாணவர்கள், ஓபிசி மாணவர்கள் வந்து மத்திய தொகுப்புல வந்துட்டு இன்னைக்கு வந்து மருத்துவர்களா மாறிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
இப்ப அந்த அளவிற்கு வந்து ஒட்டுமொத்த விளிம்பு நிலை சமூக மக்களுடைய விடுதலையை பேசக்கூடிய இயக்கமாக இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் மாறி இருக்கு.
ம் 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 அதனால வன்னிய சமுதாய மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க பாமகவை.
ஆனா இங்க வந்து சாதி ஒழிப்பு அரசியலை முன்னெடுத்து வன்னியர் தலித் ஒற்றுமை வந்துட்டு காலத்தின் கட்டாயம்னு பேசிட்டு வந்த ராமதாஸ் வந்து அவராவே வந்துட்டு அவருடைய தேவையற்ற பொருந்தாத மக்களுக்கு விரோதமான அரசியல் முடிவுகள் மூலமா அவரே வந்துட்டு மக்கள் மத்தியிலிருந்து அந்நியப்பட்டு இன்னைக்கு paatali makkal katchi மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு.
கண்டிப்பா சார். இன்னும் ஒரு இறுதியான ஒரே ஒரு கேள்வி மட்டும்.
சமூக வலைத்தளங்கள வைரலான வீடியோ தான். அதாவது பானையை உடைப்பேன், பானையை உடைப்பதற்காக தான் வந்திருக்கேன்டா, அதாவது ஒருமை சொற்கள், பானை உடைப்பதற்காக தான் நான் வந்திருக்கேன்டா அந்த வார்த்தை. இந்த வார்த்தை வந்து மிகப்பெரிய தாக்கத்தை வந்து வன்னிய சமுதாய மக்கள்கிட்ட ஏற்படுத்தி இருக்குன்னு தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ அப்படி இருக்க பட்சத்துல இந்த மாதிரி ஒரு அரசியல் தூண்டுதல் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு தலைவரை வந்து வன்னிய சமுதாய மக்கள் ஏற்றுக்கொள்ளலாமா, ஏற்றுக்கொள்ள வேண்டாமா? அந்த வன்னிய சமுதாய மக்கள் நீங்க சொல்லுகின்ற ஒரு இறுதி அட்வைஸ்னா என்ன பார்ப்பீங்க, என்ன சொல்லுவீங்க?
அதாவது டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய அந்த பேச்சு அவருடைய வன்மத்தை வந்து வெளிப்படையாக காட்டுச்சு.
ம் ம்
அது அந்த மேடையிலே அவர் பேசும்போது இருக்கக்கூடிய அந்த மக்கள் மத்தியிலேயே வந்து முகச்சுழிவை தான் ஏற்படுத்துது.
ம் ம்
ஏன்னா ஒரு அரசியலாக வந்து விடுதலை சிறுத்தைகளை வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணாம, ஒரு அரசியலாக வந்து எதிர்நோக்க முடியாம அவர்கள் இப்படி வந்துட்டு சாதிய ரீதியாக சாதி உணர்வின் மூலமாக வந்துட்டு அவர்கள் குளிர்காய நினைச்சாங்கன்னா இன்னும் பின்தங்கி தான் போகும். இன்னைக்கு வந்து வன்னிய இலை, நான் இப்பதான் வெளிப்படையா சொல்றேனே, ஏறத்தாழ வந்துட்டு 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட வன்னியர்கள் வாக்களிச்சதுனாலதான் இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் வெற்றி பெற்றிருக்கிறோம்.
ம் ம்
அதை வந்து நன்றி உணர்வோட சொல்றோம்.
ம் ம்
விழுப்புரத்திலேயே அதே தான், விழுப்புரத்திலேயே paatali makkal katchi இன்னைக்கு வந்து வேட்பாளராக இருந்தாங்க.
ம் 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 ம்.
அவங்களுமே அங்க 3ஆம் இடத்துக்கு தான் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அப்ப அரசியல்ல வந்து மிகப்பெரிய அடியை வந்து paatali makkal katchi வாங்கிட்டு இருக்குது.
ஆமா ஆமா.
இதுக்கு காரணம் வந்து அவருடைய அரசியல் முடிவுகள் தான்.
ம் ம் ம்
மக்களுக்கு விரோதமான முடிவுகளை எடுத்தா மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படிங்கிறது வந்து paatali makkal katchi மூலமாக இந்த போல மற்ற சாதி இயக்கங்கள் இருக்காங்கல்ல, சாதி உணர்வை தூண்டுகின்ற இயக்கங்கள் இருக்காங்கல்ல தமிழ்நாட்டுல, அவங்கெல்லாம் இவங்களை வந்து ஒரு பாடமா எடுத்து படிச்சுக்கிறணும்.
ம் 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 ம்.
ஏன்னா மிகப்பெரிய வெற்றி பெற்று 3வது பெரிய கட்சியாக பிம்பப்படுத்தப்பட்ட ஒரு கட்சி இன்னைக்கு சொந்த சின்னத்தை இழந்து இன்னைக்கு வந்து அவங்க வந்து அங்கீகாரத்தை இழந்திருக்கிறாங்க.
இழந்திருக்காங்க.
இதுக்கு காரணம் என்ன அப்படின்னம்னா, இது தந்தை பெரியார் மண்.
ம்.
இங்கே சமூக நீதி பேசுறவங்களுக்கு மட்டும்தான் இடம். மத ரீதியாகவோ சாதிய ரீதியாகவோ பிரிவினையை யாரு பேசினாலுமே இங்க இடம் கிடையாது அப்படிங்கிறத தான் இந்த தேர்தல் முடிவு சொல்லியிருக்கு. அதுதான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட பாரதிய ஜனதா சேர்ந்ததுனால இந்த ரெண்டு கட்சிகளுமே வந்துட்டு மக்களுக்கு தீங்கிழைக்கக்கூடிய கட்சிகள். மக்கள் ஒற்றுமையாக வாழ்வதற்கு இந்த ரெண்டு கட்சிகளும் வந்துட்டு அனுமதிக்க மாட்டாங்க. அந்த போன்ற வந்து அடிப்படையான கொள்கைகளை உடையவங்க இவங்க. இவங்க தீவிரமான இந்துத்துவவாதிகளாகவும் தீவிரமான சாதியவாதிகளாகவும் இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு தேர்தலில் புறக்கணிக்கப்பட வேண்டியவங்க அப்படிங்கிறத இந்த தேர்தல் முடிவு காமிச்சிருக்கு. அதனாலதான் வலுவாக இருக்கக்கூடிய சுய சாதிக்காரவங்க பாரதிய ஜனதா பார்வையில பார்த்தா அங்க இருக்கக்கூடிய சத்திரியர்கள் வந்து வன்னியர்கள் வந்து சத்திரியர்களாக அடையாளப்படுத்தப்பட்டு அவர்கள் இந்துக்களாக வந்து காட்டப்படுறாங்க.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பார்வையில பார்த்தா அவர்கள் வந்து வன்னியர்களாகவும் சத்திரியர்களாகவும் அடையாளப்படுத்தப்படுறாங்க. அப்படி சொந்த செல்வாக்குள்ள சொந்த மதத்தாலையும் சொந்த சாதியினாலையும் மிக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய செல்வாக்கு இருக்கக்கூடிய தொகுதிகளில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டதன் மூலமாக இங்கே வந்து சமூக நீதியை பேசக்கூடியவங்க, ஒற்றுமையை பேசக்கூடியவங்க, குறிப்பாக அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டு அரசியலமைப்பு சட்டத்தின்படி வந்துட்டு வழி நடத்தணும் அப்படிங்கிறவங்க மட்டும்தான் இங்கே அரசியல் செய்ய முடியும் அப்படிங்கிறத இந்த தேர்தல் முடிவு தீர்மானிச்சிருக்குது. இது வந்து ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய தமிழக மக்களும் இன்னைக்கு இந்தியா கூட்டணியை ஆதரிச்சு 40க்கு 40 அப்படிங்கிற அடிப்படையில் 100% வெற்றி. தமிழ்நாடு 39 தொகுதி, பாண்டிச்சேரி வந்து ஒரு தொகுதி, 40 தொகுதி, 40 தொகுதி தமிழர்கள் வாழுகின்ற தொகுதி. இந்த தமிழர்கள் அறிவு சார்ந்தவர்கள், இந்த தமிழர்கள் வந்து சமூக நீதியை பேசக்கூடியவங்க. இந்த தமிழர்கள் அப்படின்னு சொன்னாலே சாதி உணர்வுக்கு எதிரானவங்க, சாதி வெறியை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத இந்த தேர்தல் முடிவு காமிச்சிருக்கு. அதனாலதான் இந்த பாரதிய ஜனதாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் எவ்வளவுதான் விடுதலை சிறுத்தைகளை சாதி இயக்கம்னு சொல்லி முத்திர குத்த பார்த்தாலும் அவங்க இன்றைக்கு அனைத்து மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பொதுவான தலைவர்களாக, பொதுவான இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தை அங்கீகரிச்சு 25 ஆண்டு கால தேர்தல் அரசியலுக்கு பிறகு ஒரு நிலையான சின்னத்தை கொடுத்திருக்கிறாங்க, ஒரு அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறாங்க. இது போன்ற அறிவு சார்ந்த ஜனநாயகவாதிகள் நாள்தோறும் இன்னும் பெருகுவாங்க. தமிழ்நாடு கூடிய விரைவிலேயே சாதியற்ற மாநிலமாக மாறும். இந்த அடிப்படையான விஷயத்தை அன்புமணி உணராமல் ஒருபோது வந்துட்டு paatali makkal katchi மீண்டும் தலையெடுக்க முடியாது. அவர்களுடைய அரசியல் நடவடிக்கைகள் இன்னும் நலிஞ்சுதான் போகும். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா ரொம்ப நலிவடைஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு இயக்கமாக வந்து paatali makkal katchi மாறிக்கிட்டு இருக்கு. அதற்கு மெயினான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா அவருடைய சாதி உணர்வு தான். அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த சாதி உணர்வை அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில கொடுத்து இன்னைக்கு வந்து மிக மிக மோசமான அளவிற்கு வந்துட்டு சாதி வெறியை தூண்டக்கூடிய இயக்கமாக வந்து தன்னை தானே அடையாளப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்புமணி ராமதாசும் டாக்டர் ராமதாஸ் அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளணும்.
நன்றி சார், நன்றி சார். பல்வேறு தரவு பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி.
நன்றி.